சென்ற வீடியோவில் இந்து மதம் கடவுளை பற்றி என்ன கூறுகின்றது என்று பார்த்தோம். இந்த வீடியோவில் கிறிஸ்தவ மதம் கடவுளை பற்றி என்ன கூறுகின்றது என்று பார்ப்போம். சரி, மனிதன் படைக்கப்பட்ட பின்னர் அவன் பாவம் செய்து விடுகிறான். அவனை பாவத்தில் இருந்து மீட்க கடவுள் பல சட்ட திட்டங்களை வகுத்து கொடுக்கிறார். ஆனாலும் அவன் பாவத்திலிருந்து மீளவில்லை. இதனால் கடவுளே மனிதனாக பூமிக்கு வந்து மரித்து மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கின்றார் என்பதே கிறிஸ்தவ மதம் கூறுகின்றது. அத்துடன் கடவுள் ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களை மாத்திரமே தேர்ந்து எடுத்து அவர்களுக்கு இஸ்ரவேலர் என்ற பெயரிட்டு எருசலேமை அவர்களுடைய தலைநகரமாக்கி அங்கே சீயோன், அதாவது கடவுளுடைய ஆளுகை நடக்கும் என்று வேதாகமம் கூறுகின்றது. அதனையே இன்றளவும் உள்ள கிறிஸ்தவர்கள் நம்புகின்றனர். அவர்கள் நம்புவது போல் அப்படி ஒரு விஷயம் நடக்கின்றது. ஆனால் அது ஒரு நாட்டை மையப்படுத்தி அல்ல, அது வேறு எதையோ குறிப்பிடுகின்றது என்பதனை மறந்துவிட்டனர். அதாவது நான் ஏற்கனவே கூறியது போல, எப்படி இந்து மதத்தில் பதி, பசு, பாசம் என்று குறிப்பிடப்படுகின்றதோ அதே போல் கிறிஸ்தவ மதத்தில் இஸ்ரேல், எருசலேம், சீயோன் என்று குறிப்பிடப்படுகிறது. இஸ்ரேல் என்பது நமது உடல் அல்லது உலக அறிவாகவும், எருசலேம் என்பது நமது ஆத்துமா அல்லது ஆன்மாவாகவும், சீயோன் என்பது கடவுள் அல்லது கடவுள் ஆளுகை செய்யும் இடமாகவும் குறிப்பிடப்படுகிறது. அதாவது எருசலேம் நகரம் இஸ்ரவேலர்களால் அசுத்தமாக்கப்பட்டது. அதனை கடவுள் பல்வேறு பட்ட தீர்க்கதரிசிகள், மன்னர்கள் என்பவர்களை அனுப்பி சுத்தம் செய்து தன்னுடைய ஆலயத்தை அங்கு நிறுவ நினைப்பார். ஆனால் அது இஸ்ரவேலர்களின் பாவத்தினால் தடைபட்டு போய்விடும். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து வரும் வரை ஒரு சரியான ஆலயமோ நாடோ கிடைக்கவில்லை. கடைசியில் இயேசு கிறிஸ்து வந்து மக்களை நல்வழிப்படுத்தி எருசலேம் நகருக்குள் பிரவேசித்து அங்கு சிங்காசனம் அமைத்து ஆட்சி செய்வார். இதை சரியாக விளக்கப் போனால், எருசலேமாகிய ஆத்மா இஸ்ரேலாகிய உலக அறிவு அல்லது இச்சையால் பாவத்திலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. அதனால் இயேசு கிறிஸ்து ஆகிய கடவுள் அல்லது பிதா என்பவர் வந்து ஆத்மாவை இஸ்ரேலின் பாவத்தில் இருந்து எருசலேமாகிய ஆத்மாவை மீட்டு தான் அங்கு அமர்ந்து ஆத்மாவை வழிநடத்துகிறார். இந்த செயலே மனிதனுக்குள் நடக்கின்றது. இதனை விளங்கிக் கொள்ளவே வேதாகமம் எழுதப்பட்டும் இருக்கின்றது. ஆனால் பிற்காலத்தில் வந்தவர்கள் தங்கள் தங்கள் விருப்பங்களுக்கேற்ப ஒவ்வொரு சட்ட திட்டங்களையும் வகுத்து ஒவ்வொரு பிரிவுகளையும் உண்டு பண்ணி மனிதர்களை ஜாதிகளாகவும் மதங்களாகவும் இனங்களாகவும் பிரித்து அரசியலை நடத்தி கோடிக்கணக்கான உயிர்களை பலியாக்கி இருக்கின்றனர்.
ஆரம்பத்தில் வாழ்ந்த மக்கள் படிப்பறிவில்லாத பாமர மக்களாகவே அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த விஷயங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. ஆனால் சில படித்த ஞானம் இல்லாதவர்கள் அவற்றில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதையே பாமர மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தனரே தவிர அதனுடைய உள்ளான அர்த்தத்தை யாரும் புரிந்து கொள்ளவும் இல்லை, புரிந்தவர்கள் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. நாம் இனி வரும் வீடியோக்களில் இது பற்றி தெளிவாக பார்க்கலாம்.